இன்றைக்கு காலையில நான் முல்லைத்தீவுல இருக்கக்கூடிய ஒரு மாணவியோட தொடர்பு கொண்டேன்னா, அவ வந்து தங்கண்ட ஊர்ல நடக்கக்கூடிய வெள்ளங்கள் பற்றி குறிப்பிட்டிருந்தா. உண்மையிலேயே வந்து இருக்கிறதுக்கு இடம் இல்லாம இருக்க முடியாம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. நாங்கள் இந்த இடத்துல இருந்து கொண்டு எல்லாமே பாதுகாப்பா இருக்குது என்று சொல்லி நாங்கள் இருக்கிற இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதியில ஒரு பாராளுமன்ற அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பாராளுமன்ற அமர்வுல வந்து நாங்கள் மறைமுகமாகவோ நேரடியாகவோ செலுத்தக்கூடிய வரிப்பணம் வந்து ஒரு நல்ல தேவைக்காக பயன்படுத்தப்படும். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடைபெறப் போகின்ற முக்கியமான நிகழ்வுகளை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இன்றைய தினம் முதலாவதாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வந்து மாணவர்களுக்கான ஒரு முக்கியமான நாளாக இருக்கின்றது. ஆனா இது மாணவர்களுக்கான உகந்த நாளோ அப்படி என்று சொன்னா ஒரு சந்தேகத்துக்குரிய இடமா தான் இருக்கின்றது. முதல்ல மாணவர்களுக்கான முக்கியமான நாள் எது அப்படி என்று பார்த்தா வந்து இலங்கையினுடைய ஒரு முக்கியமான கல்வி முறைமையில அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கான ஒரு முதன்மையான விடயம் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை. இந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இன்றைய தினம் ஆரம்பமாகின்றது. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை ஏ லெவல் அப்படி என்று சொல்வோம், காப்போத்தா உயர்தர பரீட்சை அப்படி என்று சொல்வோம். இந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றவிருக்கு தோற்றிக் கொண்டிருக்கின்ற அனைத்து மாணவர்களுக்குமே எங்களுடைய S T K vlog சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றோம். உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு இது மிகவுமே ஒரு உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த குறிப்பிட்ட காலத்துல வந்து எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம பரீட்சை உங்களுடைய எதிர்காலம் குறித்து யோசிச்சு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கு அத்திவாரமா இதை போட்டுக்கொள்ளுங்கள். இதுல கிடைக்கிற பெறுபேறுகள் எதுவா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ற ஒரு மனநிலையோட அடுத்த கட்டத்தை நோக்கி தயாராக வேண்டும் என்ற ஒரு சின்ன ஒரு விடயத்தையும் சொல்லிக்கொண்டு இன்றைய தினத்தை சொல்லிக்கொண்டா பொதுவா வந்து நேற்றையில இருந்தே ஆரம்பமாகி ஆகிட்டது வளிமண்டலவியல் திணைக்களத்தால இருக்கக்கூடிய ஒரு தகவல். இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் திகதிகள்ல வந்து இலங்கையில பலத்த காற்றோட ஒரு புயல் வரக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்ற மாதிரி வளிமண்டலவியல் திணைக்களத்தால தகவல் விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு காலையில நான் முல்லைத்தீவுல இருக்கக்கூடிய ஒரு மாணவியோட தொடர்பு கொண்டேன்னா அவ வந்து தங்கண்ட ஊர்ல நடக்கக்கூடிய வெள்ளங்கள் பற்றி குறிப்பிட்டிருந்தா. உண்மையிலேயே வந்து இருக்கிறதுக்கு இடம் இல்லாம இருக்க முடியாம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது என்ன மாதிரி கூட அவ அந்த விடயத்துல சொல்லியிருந்தா. அதே போல நாங்க நிறைய பத்திரிகைகள்லயுமே பார்த்திருக்கிறோம். நேற்றைய தினம் என்னோட வந்து கனடாவில இருந்த ஒரு அக்கா எடுத்து கதை கேட்க கேட்டா, தாரகா அவங்க என்ன மாதிரி வெள்ளம் அப்படி அன்றைக்கு வந்து உண்மையிலேயே சொல்ல போனா நாங்கள் இருக்கக்கூடிய பிரதேசம் வந்து இதுவரை இதுவரைக்கும் இப்ப நான் காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிற நேரம் வரைக்கும், இப்ப நான் காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிற நேரம் வந்து சரியா இரண்டு மணி இருபத்தி ஐந்தாம் தேதி சரியா இரண்டு மணிக்கு இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த நேரம் வந்து ஓரளவு பாதுகாப்பான சூழ்நிலை தான் வந்து இருக்குது. ஆனா இதுவே இலங்கையினுடைய ஏனைய பிரதேசங்களை எடுத்து பார்க்க போனா அந்த பிரதேசங்கள்ல வந்து மக்கள் சரியா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றதுக்கு உணவு பஞ்சம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இருக்கிற இடம் இல்லாம வெள்ளங்கள் எல்லாம் வந்து அதிகரிச்ச வண்ணமே வந்து இருக்குது. இதால வந்து கடல் தொழிலுக்கு போறதுமே ஆபத்து அப்படி என்று கூட செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. கடல் துறை அதிகாரி வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்வையிட்டிருக்கிறார். அதே நேரத்துல வந்து எங்களுடைய உறவுகள் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்று சொல்லி ஏகப்பட்ட உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு எங்களுடைய வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு இது காணுமா என்றது வந்து ஒரு கேள்விக்குறியாவே இருந்து வருது. ஏனென்று சொன்னா இப்ப நாங்கள் இந்த இடத்துல இருந்து கொண்டு எல்லாமே பாதுகாப்பா இருக்குது என்று சொல்லி நாங்கள் இருக்கிற இடத்தை மட்டும் வச்சு ஒரு காலமுமே கதைக்க இயலாது. நாங்கள் வந்து இலங்கை முழுவதுமே சுத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வந்து சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கணும். அதே நேரத்துல வந்து இன்றைக்கு இன்றைய தினத்துல இன்னும் அதிக அளவுல கஷ்டம் வரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டிருக்கின்றது. அடுத்த கட்டமா ஒரு கவிதையோட எங்களுடைய காணொலியை நகர்த்தலாம் அப்படி என்று சொல்லி நினைக்கிறேன். ஏனென்று சொன்னா வந்து எங்களுடைய கவிதையை நேசிக்கக்கூடிய உறவுகள் எத்தனையோ பேர் எங்களுடைய சேனலை பார்க்கிறீர்கள். பார்க்க ஒவ்வொரு முறையும் சொல்ற விடயம் வந்து உங்களுடைய கவிதைகளை நாங்கள் நேசிக்கிறோம், நீங்கள் வந்து அடுத்து தொடுத்து கவிதைகள் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ற நீங்கள். இன்றைக்கு நான் எழுதியிருக்கக்கூடிய கவிதை வந்து இப்ப நடைமுறையில இருக்கிற காலநிலை பற்றின ஒரு கவிதை. மலராய் மரமாய் கனியாய் பூத்து குலுங்கும் இயற்கையதால் வார்த்தையுடன் வானுயர ஸ்பரிசம் செய்து மகரந்த சேர்க்கை மன நிறைவோடு நடக்க வந்த காலம் மாரிக்காலம். அளவுக்கு மிஞ்சி எல்லை மீறினால் அது தொல்லையாக மாறுமா? தன்னுரு மாறி பிற ஒரு தாங்கி நிற்கும் நீர்த்துளிகளின் அழகை நிறைவாக ரசிக்கையில் உணவுக்கு பஞ்சம், வாழ்க்கைக்கு பஞ்சம், ஏன் வாழ்வதே பஞ்சம் என அத்தனை அழிவுகள் கடந்து வந்ததே இவ்வுலகில் உன்னால் இன்னும் குறையவில்லை, மாறவில்லை. எம் அழிவை உம் வசம் கொண்டு செல்ல துணிந்து நிற்கின்றாய் இன்றும் கூட. ஆழிப்பேரலை தன்னிலே மனிதம் உணர்ந்து கொண்டோம். சடப்பொருளை எடுத்துக்கொண்டாய், பரவாயில்லை. வேறுபாடின்றி பிணக்குவியலை உம்பசம் எடுத்துக்கொண்டாயே.
சரீரம் தனில் இருக்கும் உயிர் என்ன பாவம் பண்ணிற்று? கோபம் தணித்தால் கொடூர பிரச்சனைகளை கூட தாண்டலாம் என்பார். கொஞ்சம் சீற்றம் தணித்தால் கோடான கோடி உயிர்களை காக்கலாமே. இயற்கை அன்னையே கொஞ்சம் இரக்கம் காட்டு, இயற்கை அன்னையே கொஞ்சம் இரக்கம் காட்டு. இந்த கவிதை இன்றைய தினம் நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதே நேரத்துல இலங்கையில நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான விடயம், இலங்கையில பல மக்களாலும் பேசப்பட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு விடயம் இலங்கையினுடைய அரசியல். இலங்கையினுடைய அரசியல் கடந்த காலத்தோட ஒப்படைக்க நடப்பு காலத்துல வந்து அதிக அளவுல மாற்றங்களை சந்தித்து கொண்டு வருகின்றது. இந்த மாற்றம் எதிர்காலத்துல மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடயத்தை தருமா இல்லையா என்ற ஒரு விளக்கங்கள் கூட அதிக அளவுல மக்களால பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த ரீதியில வந்து இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதியில ஒரு பாராளுமன்ற அமர்வு நடைபெறும். இந்த பாராளுமன்ற அமர்வுல வந்து என்ன நடைபெற போகின்றது அப்படி என்று சொன்னா வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கக்கூடிய வசதிகள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய சலுகைகள், ஒரு சில சலுகைகள் வந்து அரசாங்கத்தால எடுத்துக்கொள்ளப்பட போகின்றது. ஏனென்று சொன்னா அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே வந்து கிடைக்கிற சம்பளம் மக்களாகிய எங்களால கொடுக்கப்படுகின்ற மறைமுக வரியா இருக்கட்டும், நேரடி வரியாக இருக்கட்டும், அந்த வரி மூலம் தான் அவர்களுக்கு தேவையான சலுகைகளாக இருக்கட்டும், என்னவாக இருக்கட்டும், அந்த வரி மூலம் தான் கிடைக்க பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுல வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்கக்கூடிய அடிப்படை வசதிகள் என்னவாக இருக்கின்றன சொன்னா, ஒரு சொகுசு வாகனம் கேட்பார்கள். அதே நேரத்துல வந்து தங்களோட பாதுகாப்புக்குன்னு சொல்லி ஒரு துப்பாக்கி கேட்பார்கள், தங்களுக்கு பாதுகாப்புக்குன்னு சொல்லி பாதுகாப்பு படைகள் கேட்பார்கள். இப்படி எக்கச்சக்கமான விடயங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகள் என்று சொல்லி நிறையவே கடந்த காலத்திலிருந்து நடைபெற்று கொண்டு வருகின்றது. ஆனால் மதிப்பிற்குரிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், இப்பொழுது நடைமுறையில் உள்ள ஜனாதிபதி, இந்த இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகள் ஒரு சில சலுகைகள் தேவையற்ற சலுகைகள் என்று சொல்லி அந்த சலுகைகளை எடுக்க போவதாக சொல்ல போகின்றார். எது எப்படியாக இருந்தாலும் அவர்கள் அந்த சலுகைகளை எடுக்கின்ற போது என்ன நடக்கும் என்று சொன்னால், எங்கள்ட வரிப்பணம் நாங்கள் மறைமுகமாகவோ நேரடியாகவோ செலுத்தக்கூடிய வரிப்பணம் வந்து ஒரு நல்ல தேவைக்காக பயன்படுத்தப்படும். உண்மையிலே அப்படி பயன்படுத்தப்பட்டா நாட்டுல ஏற்படக்கூடிய இந்த பொருளாதார தடை, இந்த பொருளாதார பிரச்சனைகள் வந்து ஓரளவு குறைவடையும் என்று கூட நம்பப்படுகின்றது. அதே நேரம் வந்து எங்களுடைய தமிழர்கள் முக்கியமான நாள் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து அனுஷ்டிச்சு வரக்கூடிய ஒரு நாள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு முறையும் பல பிரச்சனைகளை தாண்டி தான் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டு வருகின்றது. ஆனா இந்த வருடம் பாத்தீங்கள் என்று சொன்னா வந்து இதுவரை நாட்களுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பத்திரிகையிலையும் சரி சோசியல் மீடியாவிலையும் சரி வந்த செய்திகளை வச்சு பார்க்க எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம தான் நடைபெற்று கொண்டு வருகின்றது. இலங்கையில இருக்கிற தமிழ் பிரதேசங்கள்ல பொதுவாக மாவீரர் தின அனுஷ்டிப்பு நிகழ்வுகள் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. ஆனால் இதற்கு முந்தைய வருடங்கள் எடுத்து பார்க்க போனால் வந்து நிறைய பிரச்சனைகளை எங்களுடைய மக்கள் தங்களுடைய உரிமையை பெறுறதுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் இந்த வருடம் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே நடைபெறல என்ற ஒரு விடயமே வந்து இலங்கையில நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கம் குறிப்பிடக்கூடிய விடயம் என்ன அப்படி என்று சொன்னா வந்து மாவீரர் தினம் அனுஷ்டிக்கிறதுக்கு எந்த ஒரு தடையுமே அரசாங்கம் விதிக்க போவதில்லை என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். அதே நேரத்துல வவுனியா சிறைச்சாலையில இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஏழு வயதுடைய சிறை கைதி ஒருவர் தற்கொலை செய்திருக்கிறார். இவர் வந்து துஷ்பிரயோக வழக்குல சிறைக்கு சென்ற ஒரு நபராக இருக்கின்றார். இந்த நிலையில வந்து இவர் தற்கொலை செய்திருக்கிறார். இது பற்றின மேலதிக விசாரணைகள் கூட நடைபெற்று கொண்டு வருகின்றது. அண்மை காலத்துல தற்கொலைகள் கூட அதிகரிச்சு கொண்டு வர்றது எங்களால கண்ணூடா காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. சிறுவர்கள் பெரியவர்கள் என்று வித்தியாசம் இல்லாம அதிகமான மக்கள் தற்கொலை செய்து இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது பற்றி கூட நாங்கள் ஒரு காணொளி உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அடுத்தடுத்த காணொளிகளை நாங்கள் இது பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்வோம். ஏனென்று சொன்னா இலங்கையில பார்க்க போனா அதிக அளவுல தற்கொலைகள் இப்ப நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒரு ஆய்வு கூட நான் கடந்த காலத்துல வாசிச்சு பார்த்தேன். குறிப்பிட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலம், இப்பொழுது நடைமுறையில் இருக்கக்கூடிய காலம் என்று எடுத்து பார்க்க வந்து ஐம்பது வருட காலத்துக்கு முற்பட்ட காலத்துல வந்து தற்கொலைகள் குறைவாக இருந்தது ஒப்பீட்டளவில். ஆனா இப்ப இருக்கிற காலத்துல வந்து தற்கொலைகள் உலகளாவிய ரீதியில அதிகமா இருக்கின்றது என்று கூட பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. ஆகவே இது பற்றின காணொளி உங்களோட ஒரு நாள் கண்டிப்பாக நாங்கள் ப பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றோம். சரி உறவுகளே, இன்றைய நாள் நடைபெற்ற விடயங்கள், இன்றைய நாள் இலங்கையில நடைபெற்ற விடயங்கள் பற்றி உங்களோட பகிர்ந்து கொண்டோம். இதுல நாங்கள் உண்மையிலேயே கவலைப்படக்கூடிய ஒரு விடயம் அப்படின்னு சொன்னா வந்து எங்களுடைய மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த கார்த்திகை மாதம், மார்கழி மாதம் பல உயிர்களை எடுத்துக்கொண்ட ஒரு மாதங்களாகத்தான் வந்து இருக்கின்றது. அப்படி இருக்க வந்து எந்த ஒரு ஆபத்துமே நடைபெறக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அவதானமாகவும் இருக்க வேண்டும். அதே நேரத்துல கடவுள்கிட்டே முடிஞ்ச வரைக்கும் பிரார்த்திக்க வேண்டும். அதே நேரத்துல வந்து இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்கள் உண்மையிலே உணவுக்கு பஞ்சமாக அவர்கள் வாழ்வாதார தேவையை நிறைவேற்றாம எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான விடயங்களும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு நான் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். இந்த காணொலி எப்படி இருந்தது அப்படின்னு எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களுடைய அன்புறவுகள் இது போன்ற காணொலிகளையும் எதிர்பார்க்கிறார்கள். எங்களுடைய கருத்து பட்டியலை நாங்கள் வாசித்து பார்க்கும்போது அதிகளவில் இது போன்ற காணொலி எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றார்கள் என்பதை நான் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. ஆகவே இன்றைய தினம் வந்து எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அம்மாவா இருக்கட்டும், அப்பா அக்காவா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு காணொலி பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கதை கேட்க அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இந்த காணொளி இன்றைக்கு இலங்கையில நடைபெற்ற ஒரு குறிப்பிடப்பட்ட விடயங்கள், இலங்கையில முக்கியமாக எங்களுக்கு முக்கியமான எங்களோட உணர்வு பூர்வமான தொடர்புடைய விடயங்கள் என்று சொல்லி ஒரு சில விடயங்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இது பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் நாளைய தினம் மற்றொரு காணொளியோடு உங்களை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவா இருக்கும். நாளைய தினம் சந்திப்போம். நன்றி.